காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் வான் சிறப்பு. குறள் 20. நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. மீண்டும், நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு. இதன் பொருள், எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால், மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். மீண்டும், எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால், மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV நாராயணன், பழவந்தாங்கல்.